Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
இன்னைக்கு வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி Chhaava அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம். இந்த படத்தை பார்த்துட்டு பெரிய அளவில் ஒரு இஸ்லாமிய வெறுப்புக்காகவும், குறிப்பாக aurangzeb அவங்க மேலே மிகப்பெரிய அளவில் ஒரு வெறுப்பை பரப்பக்கூடிய ஒரு படமாக மாறி இருக்கு. அதனால தான் அந்த படம் பார்த்து முடிச்சு எல்லாருமே ஒரு சபதம் ஏற்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பெரிய ஒரு செய்தியாக மாறி இருக்கு. உண்மையிலே இந்த படம் என்ன, aurangzeb அங்கே என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொல்லி பல முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் Maulana shamsudeen kasimi நம்மளோட இருக்காங்க. மௌலானா அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
எப்படி இருக்கீங்க மௌலானா?
அல்ஹம்துலில்லாஹ்.
மௌலானா, இப்போ இந்த Chhaava ன்னு சொல்லக்கூடிய ஒரு இந்தி படம், அந்த படம் மூலியமா சத்ரபதி சிவாஜி அதெல்லாம் செஞ்சார் இதெல்லாம் செஞ்சாருன்னு சொல்லிட்டு aurangzeb வந்து மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு மன்னர், அவரு இந்துக்களை கொன்னு குவிச்சாருன்னு சொல்லி ஒரு படம் எடுத்துருக்காங்க. படம் பார்த்து முடிச்சு நிறைய பேர் சபதம் எடுத்துட்டு வெளியில வராங்க, ஒரு இஸ்லாமிய வெறுப்பு மனநிலையோட வராங்க. இதை பத்தி உங்க கருத்து என்ன மௌலானா?
அதாவது இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களை கருவு இருக்கணும், அது ஆர்எஸ்எஸ் உடைய நோக்கம். அதுக்காக என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதில் அவங்களுடைய சூழ்ச்சி திட்டத்தில் ஒன்று தான் வந்து காஷ்மீரை வந்து அந்த தனி அந்தஸ்தை பிடுங்கணுங்கிறது. அதுக்கு ப்ரிப்பரேஷனாக என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், முன்கூட்டியே வந்து காஷ்மீரி ஃபைல்ஸ் அப்படின்னு ஒன்று உருவாக்கி இந்துக்கள்லாம் வெறுப்பு ஏற்படுத்தி எல்லா தியேட்டர்கள்லையும் படத்தும் படம் முடிஞ்ச பிறகு இந்துக்கள் என்ன உறுதிமொழி எடுக்கிற மாதிரி எல்லாமே செட்டப்பு. இது அது பெரும்பாலான இந்துக்கள் அதை ஏற்றுக்கிறது இல்லை. இவன் இந்துத்துவவாதிகள் ஆர்எஸ்எஸ் காரனை கொண்டு வந்து நிற்க வச்சு அவன் உறுதிமொழி எடுக்க வச்சு இதை வச்சு வீடியோ எடுத்து வெளியே காட்டி ஒட்டுமொத்த இந்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள்லாம் உறுதிமொழி எடுக்கிறாங்க, இந்துக்கள்லாம் உறுதிமொழி எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு சூழ்ச்சியை செஞ்சான். அந்த சூழ்ச்சியின் விளைவு தான் இப்போ நிகழ்ச்சி காஷ்மீரை நினச்சி சாதிச்சிட்டாங்க. அடுத்து அவனுடைய கெட்ட பார்வை இருந்திருக்கிறது aurangzeb ரஹமத்துல்லா அலி மேலே. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியாவை ஆண்ட முகலாய மன்னர்களிலே மிகவும் ஒரு நல்ல மனிதர் aurangzeb ரஹமத்துல்லா அலி. இதை நம்ம சொல்லலை, முஸ்லீம்கள் சொல்லலை. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிலையும் அதே மாதிரி கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிலையும் உள்ள மிகப்பெரிய வரலாற்று ஆய்வாளர்கள், கொஞ்சம் நெட்டில் போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அந்த அந்த ஆய்வாளர் பேர்லாம் இப்போ எனக்கு வரமாட்டேங்குது. அதாவது இந்தியா இந்தியர் அல்லாத, முஸ்லீம் அல்லாத, ஹிந்து அல்லாத ஆய்வாளர்கள், அவங்கள்ட்ட எந்த மதமும் கிடையாது, இந்தியாவும் கிடையாது. அந்த மாதிரி ஆய்வாளர்களாம் aurangzeb ரஹமத்துல்லா அலைவருடைய வரலாற்றை எழுதும் பொழுது இந்தியாவிலேயே இவரை போன்ற சிறந்த ஆட்சியாளர் கிடையாதுன்னு எழுதுறாங்க. அவர் அவ்வளோ நல்ல மனுஷன், இவங்க சொல்கிற மாதிரி அவர் வந்து இந்துக்களை வெட்டினாரு, கொன்னாரு, கோயில்களை இடிச்சாரு, அதே மாதிரி இந்து பெண்கள்லாம் கற்பழிச்சாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது குஜராத்தில் மோடி என்னென்ன செஞ்சாரோ இதையெல்லாம் aurangzeb மேலே திருப்புறாங்க.
மோடி என்னென்ன செஞ்சாரோ இதில் aurangzeb மேலே திருப்பி aurangzeb வந்து ரொம்ப மோசமானவன், கெட்டவன் காட்டுறதுக்காண்டு சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை மோடி என்ன பண்றாரு, தன்னுடைய வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தன்னுடைய பிரச்சாரத்தில் அல்லது தன்னுடைய ஸ்பீச்சில் எங்கெங்கே பயன்படுத்த முடியும் அங்கெல்லாம் aurangzeb பற்றி சமீபத்திலோட ஒரு இடத்துல பேசி போல ரெண்டு நாலஞ்சு வருஷம் முன்னாடி ஒரு இடத்துல பேசுறாரு, உங்களுக்கு ஒரு aurangzeb இருக்கிறார் என்றால் எங்களுக்கு ஒரு சத்ரபதி சிவாஜி இருக்கிறார். அப்போ எவ்வளோ ஒரு மோசமான ஒரு பிரிவினை தூண்டக்கூடிய வெறியை ஊட்டக்கூடிய பேச்சு இது. அதாவது முஸ்லீம்களுக்கு நீங்கள் aurangzeb ஐ கொண்டாடினீங்கன்னா எங்களுக்கு ஒரு சத்ரபதி சிவாஜி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சத்ரபதி சிவாஜிக்கும் aurangzeb, அது இந்துக்கள் எல்லாம் சத்ரபதி சிவாஜியுடைய கட்சி, முஸ்லீம்கள்லாம் aurangzeb கட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான ஒரு பிம்பத்தை மோடி ஏற்படுத்த அவருடைய இயல்பு அந்த மாதிரி இப்போ ஏற்படுத்திட்டு இருக்காரு. அதனால aurangzeb பை பொறுத்த வரைக்கும் அந்த சங்கிகள் சொல்ற மாதிரி ஆர்எஸ்எஸ்கார் சொல்ற மாதிரி அவர் வந்து மத வெறியரோ இந்துக்களை கொன்னது எதுவுமே கிடையாது.
இல்ல, அவரு கோவில் இடிச்சாரு, காசி விஸ்வநாதர் கோயில்ல இடிச்சாருன்னு ஒரு கதை ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்களே.
உண்மை. காசி விஸ்வநாதர் கோயிலே aurangzeb ரஹமத்துல்லாஹி இடிச்சாரு, உண்மை. ஏன் இடிச்சாரு? இதை மறைச்சிருவாங்க இந்த ஆர்எஸ்எஸ் அயோக்கியர்கள் என்ன பண்ணுவாங்க, இதை மறைச்சிருவாங்க. aurangzeb கோயில் இடிச்சாரு, கோயில் இடி கோயில் இடிச்சாரு. என்ன நடந்துச்சுன்னா, aurangzeb ரஹமத்துல்லாஹியுடைய படை பரிவாரங்கள் பரி பரிவாரங்கள்லாம் வந்து ஒரு ஊருக்கு போகும்போது கங்கை நதிக்கரையில் தங்குறாங்க. அவங்க காசியில் கங்கை நதிக்கரையில் தங்குறாங்க. தங்கும் போது இந்த இந்து குறுநில மன்னர்கள் நிறைய பேர் அவங்க குடும்பத்தோடு வந்திருக்கிறாங்க. அதில் அந்த பயணத்தில் aurangzeb கூட வர்றாங்க.
aurangzeb கூட வராங்க. ஆ,
இந்து குறுநில மன்னர்கள்லாம் அவங்க aurangzeb கப்பம் கட்டிக்கிட்டு இவரை ராஜாவை ஏற்றுக்கிட்டு அவர் கூட வர்றாங்க. வந்து காசியில் தங்கிட்டு அவங்க கிளம்புறாங்க. காசியில் இதெல்லாம் வந்து கதை இல்லை, வரலாற்று எங்கே வேணால் போய் தேடட்டும். நான் ஒரு முறை மோடி வந்து இதே வார்த்தையை வந்து நான் சொல்ல மூணு நாலு வருஷம் முன்னாடி மோடி வந்து காசி விஸ்வநாதர் ஆலயத்தை aurangzeb இடித்தார் அப்படின்னு சொல்லும்போது நான் பகிரங்கமாக சவால் விட்டேன். மோடி அவர்களே aurangzeb ரஹமத்துல்லாஹி காசி விஸ்வநாதர் ஆலயத்தை இடித்தார், உண்மைதான். ஏன் இடிச்சார் நான் சொல்றேன். இங்க இருக்கிற சங்கிகள் அத்தனை பேரும் நான் சவால் விடுறேன். எச் ராஜா முதல் கொண்டு முனாஃபிக்கு வேலூர் இப்ராஹிம் வரைக்கும் அத்தனை பேரும் சவால் விடுறேன். நான் சொல்றேன் ஏன் இடிச்சாருன்னு சொல்லி. என் மேலே கேஸ் போடு, நீ பொய்யா இருந்தால் என் மேலே கேஸ் போடு, நான் எந்த கோர்ட்டில் வேணாலும் நிரூபிக்கிறேன், என் ஆதாரம் இருக்குது, எந்த கோர்ட்டில் வேணாலும் நிரூபிக்கிறேன். aurangzeb ரஹமத்துல்லாஹி காசி விஸ்வநாதத்தை ஏன் இடிச்சார்? இதுதான் வரலாறு. என்ன வரலாறு? எல்லாம் கங்கை நதிக்கரையில் எல்லா மன்னருடைய ராணிகளும் போய் குளிச்சுட்டு வர்றாங்க. கங்கையில் போய் அந்த ஞான ஸ்நானம் ஸ்நானம் செய்யணும்னு சொல்லிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு குளிச்சுட்டு வர்றாங்க.
இல்ல அவங்களும் முஸ்லீம்களா?
முஸ்லீம் அல்லாதவங்க, குறுநில மன்னர்கள், இந்து குரு குறுநில மன்னர்கள், அவங்க எல்லாம் ஏதோ ஒரு படையோடு போகும்பொழுது அவங்க மனைவிமாரோட வர்றாங்க.
ஓ, ம்.
இந்துக்கள் மட்டும் என்ன பண்றாங்க, ஒரு நாள் கங்கையில தங்கி காசியில தங்கி குளிச்சுட்டு போவோம்னு சொல்லி மன்னர்கிட்ட வேண்டுகோள் வச்சோன்னா மன்னர் ஒத்துக்கிறாரு, aurangzeb ஒத்துக்கிறாரு. அவங்களோட மத உணர்வு புரிஞ்சுக்கிட்டு சரி குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு அனுப்புறாரு. குளிச்சுட்டு எல்லாம் வந்து கிளம்பும் போது பார்த்தா முக்கியமாக எனக்கு அந்த மன்னர் பேர் ஞாபகம் இல்லை, அவருடைய மனைவியை காணோம். மன்னருடைய மனைவியை காணோம், பெரிய பரபரப்பாயிடுது. குறுநில மன்னருடைய மனைவி, இந்து ராஜாவுடைய மனைவி காணோம், பெரிய பரபரப்பாயிடுது. ஃபுல்லாக தேடுறாங்க, காசி பூரா தேடுறாங்க, எங்கேயுமே காணோம்.
மன்னர் கடுமையான டென்ஷன் ஆகிடுது. மன்ன ராணியை ம கூப்பிடாம எப்படி போக முடியும், போக முடியும் ரெண்டு நாள் மூணு நாள் தங்க வேண்டியதாகிடுது, காசியில் தங்க வேண்டியதாகிடுது. ஃபுல்லாக தேடுறாங்க. தேடி பார்த்தா கடைசியில் ஒரு சிலை இருக்குது. அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் ஒரு சிலை இருக்குது. அந்த சிலையை திருப்பி வச்சா கீழே அன்று ஒன்று போட்டு அங்கே அந்த ராணி கை கால்லாம் கட்டப்பட்டு வாயெல்லாம் கட்டப்பட்டு ஒரு சிறையில் வைக்கப்பட்டிருக்காங்க அலங்கோலமான நிலையில். அப்போது என்ன ஆச்சு ஏதாச்சும் பார்க்கும்போது அந்த அம்மாவுடைய அந்த அம்மா குளிக்கும்போது அந்த குளிக்க அந்த அம்மாவுடைய அழகில் மயங்கி அவனை கடத்தி கொண்டு வந்து அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்தினுடைய அந்த சாமியார், அவனுக்கு என்ன சொல்கிறது, பூசாரி, அந்த அம்மா கற்பழிச்சிடறான், ராணியை கற்பழிச்சிடறான்.
ம்.
உடனே aurangzeb கடுமையான கோவப்பட்டு அந்த அம்மாவை மீட்டு அந்த பூசாரிக்கு தண்டனை கொடுத்துட்டு கிளம்பும் பொழுது அங்குள்ள அந்தணர்கள்லாம் வந்து மன்னர்கிட்ட முறையிடுறாங்க. யார்? aurangzeb ரஹமத்துல்லாஹிட்ட முறையிடுறாங்க. இந்த அசிங்கம் நடந்ததுனால அந்த கோயில் வந்து எங்களுக்கு பால் பட்டுடுச்சு, தீட்டுப்பட்டுடுச்சு, அதனால் எங்களுக்கு இடிச்சிட்டு புதுசாக கட்டி கொடுங்க அப்படின்னு உடனே உத்தரவிடுறாரு. அவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து உடனே இடிச்சுட்டு புதுசாக கட்டின கோயில் தான் இப்போ இருக்கிற கோயில். இந்த அயோக்கியனுங்க மோடி முதல் கொண்டு, மோடி அயோக்கியம் முதல் கொண்டு அத்தனை அயோக்கியன்னு சொல்கிறானுங்களே, aurangzeb இடிச்சாரு இடிச்சாருன்னா இடிச்ச பிறகு அந்த கோயில் எப்படி வந்துச்சு திரும்ப?
ஆமா.
இன்னைக்கு காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்குது, அதை ஒட்டி தான் ஞானவாபி பள்ளிவாசல் இருக்குது. இன்னைக்கு அந்த ஞானவாபி பள்ளிவாசலையும் பாபரி மஸ்ஜித் மாதிரி உன் கோயில்னு சொல்லிட்டு இருக்கிற. அப்போ aurangzeb இடிச்சாரு, நான் இடிச்சு தரமட்ட தரமட்டமாக இருக்கணும், அந்த கோயில் மறுபடியும் எப்படி வந்துச்சு? அந்தணர்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த அசிங்கம் நடந்தனால கோயில் தீட்டுப்பட்டுடுச்சு. இது எவ்வளோ தண்ணி, கங்கை தண்ணி ஊற்றி சுத்தமானாலும் சுத்தமாகாது, எங்களை இடிச்சிட்டு புதுசாக கட்டி கொடுத்தோன்னே அவர் இடிச்சிட்டு புதுசாக கட்டி கொடுத்தாரு. இதுதான் வரலாறு. இந்த பாவிங்க இந்த வரலாறை மறைச்சிட்டு aurangzeb இடிச்சார், aurangzeb இடிச்சார், aurangzeb இடிச்சார். aurangzeb ரஹமத்துல்லாஹி காசி விஸ்வநாதர் ஆலயத்தை இடித்தார், உண்மை. ஏன் இடிச்சாரு? இதுதான் பின்னணி. இது நான் எங்கே நான் இதை ஏற்கனவே மூணு வருஷம் முன்னாடி சொன்ன திரும்ப சொல்கிறேன். அதாவது இதை கேட்டு எந்த சங்கியாவது என் மேலே கேஸ் போடட்டும், நான் வந்து கோர்ட்டில் நிரூபிக்கிறேன், ஆதாரம் இருக்குதுன்ட்டு, வரலாற்று போன ஆதாரங்கள். இதனால தான் aurangzeb ரஹமத்துல்லாஹி இடிச்சாரே தவிர மற்றபடி இந்த பாவிங்க சொல்கிற மாதிரி அவர் கோயில் மேலே வெறுப்பு கொண்டோ கோயில் மேலே இது கொண்டோ அவர் இடிக்கல. அதான்
இல்ல, ஆனா இந்த படத்துல எப்படி காட்டுறாங்கன்னா, அவரு இந்துக்களை வெட்டி வெட்டுறாரு, ஒரு ஆறு காட்டுறாங்க, வெள்ளை கலர்ல தண்ணி ஓடுது. அவர் வெட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சிவப்பு ரத்த ஆறுகளா ஓடுது, இந்துக்களை தூக்குல தொங்க வைக்கிறாரு அப்படிங்கிற.
அப்படிலாம் வெறியேற்றினா இந்தியாக்கள் வெறியேறும். இப்படிலாம் பொய்யை சொல்லி சொல்லி, ஏன்னா சினிமாங்கிறதே பொய். அதில் சினிமா ஒரு வரலாற்று படங்கிற பேரில் பொதுவாக சினிமாங்கிறது வரலாற்றை மாற்றி திரிச்சு தான் எடுப்பாங்க. எந்த வரலாறு இருந்தாலும் சரி, இப்போ உள்ள ம இப்போ உள்ள சி சுச்சுவேஷன் என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி இவன் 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 இவர்களுடைய ஏற்பாடு ஆர்எஸ்எஸ் ஏற்பாட்டில் எடுக்கப்படக்கூடிய சினிமா இப்போ அவனுக்கு தெரிஞ்சது ரத்தம், சிவப்பு, வெட்டு, கொலை. அதாவது அந்த கொல்றவன் பூரா தொப்பி போட்டு தாடி வச்சவனா இருக்கணும், கொல்லப்படுறவன் பூரா அந்தனர்களாக பூணூல் போட்டவனா இருக்கணும். இப்படி காட்டி மக்களுடைய அந்த இன வெறியை தூண்டுவதற்காக அவங்க செய்யக்கூடிய சூழ்ச்சி இது. அது செய்யத்தான் செய்வாங்க. அதை பார்த்து நான் சொல்லுவேன், அந்த Chhaava படத்தை பார்த்து தேட்டரில் வந்து உறுதிமொழி எடுக்கிறான் அப்படின்னா நிச்சயமாக அது இந்துக்கள் அல்ல, இந்துத்துவவாதி.
ம்.
இந்துத்துவவாதி ஐம்பது பேர் போவான், போய் உறுதிமொழி எடுப்பான், அதை எடுத்து வீட்டு எடுத்து காட்டுவான், இந்துக்களே பாருங்க எல்லாம் உறுதிமொழி நீங்களும் எடுங்க அப்படின்னு காட்டுறதுக்காண்டி. அதெல்லாம் இந்து மக்கள் அப்படி பண்ண மாட்டாங்க, இந்துத்துவவாதி பண்ணுவாங்க.
சரி மௌலானா, இப்போ நீங்க சொன்னீங்களே இந்த வரலாறுகளை இருட்டடிப்பு செய்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ தொடர்ந்து பல இஸ்லாமிய அடையாளங்கள் மறைக்கப்படுது. ஒரு முகலாயர்களோட தோட்டம் கூட அம்ரித் உதயான் பேர் மாற்றப்படுது, அலகாபாத்துங்கிறது பிரகயராஜன் பேர் மாற்றப்படுது. இந்த வரலாற்று மாற்றங்களை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன மௌலானா?
ஏன் அவுரங்காபாதே மாற்றிட்டாங்களே, மகாராஷ்டிராவில் அவுரங்காபாத்துங்கிறது aurangzeb பேரில் இருக்குன்னு சொல்லிட்டு ச மகா சத்ரபதி மகா மகாராஜ் அப்படிங்கிற பேரில் மாற்றிட்டாங்க.
ஓ,
ஏன் டெல்லியில் அதோட பெரிய கொடுமை, aurangzeb ரஹமத்துல்லாஹி பேரில் ஒரு ரோடே இருந்துச்சு. அந்த ரோடை அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பண்ணா, ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலி அந்த பேரை எடுத்துட்டு ஏபிஜே அப்துல் கலாம் பேரை வச்சான்.
முஸ்லீம் முஸ்லீம் ஆ
ஆ முஸ்லீம்ஸ் ஈக்குவல் ஆகிடும், அப்துல் கலாம் பெரிய தியாகி, aurangzeb துரோகி அப்படின்னு சொல்லி டெல்லி இன்னைக்கு வரைக்கும் aurangzeb பேர் அதை எடுத்துட்டு ஏபிஜே அப்துல் கலாம் பேரை வச்சான். நான் பல தடவை அந்த ரோட்டில் வழியாக போயிருக்கேன் வந்திருக்கிறேன். அதனால எல்லா எல்லா வரலாற்றையும் மாற்றிட்டு இருக்கிறானுங்க, அடையாளத்தை மாற்றிட்டு இருக்கிறானுங்க. அல்லாஹ் இதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம்.
சரி மௌலானா, அது ஏன் aurangzeb மேலே இந்த இந்த கோபம்? ஏன்னா இப்போ அக்பர் மேலேயோ மற்றவங்க மேலே இருக்கிற கோபம் aurangzeb மேலே மட்டும் இந்த வெறிய?
ஒரே காரணம், aurangzeb நல்ல முஸ்லீமாக இருந்தார்.
ஓ,
அவர் நல்ல முஸ்லீம், அக்பரை மாதிரி பாபரை மாதிரி நயவஞ்சகனா இல்லை. அக்பர் பக்கா நயவஞ்சகன், அவர் முனாஃபிக். அவன் அவன் இந்து பொண்ணையும் கல்யாணம் பண்ணுவான், அப்போ இந்து முஸ்லீம் பொண்ணையும் கல்யாணம் பண்ணிப்பான், புதுசாக ஒரு மதத்தை உருவாக்கினா அவன் இஸ்லாம் பேரை தவிர எதுவுமே இஸ்லாம் கிடையாது. aurangzeb அப்படி இல்லை, அஞ்சு வேளை தொழுகையாளி, பேணுதலானவர், அரசாங்க சொத்துலேருந்து ஒரு பைசா எடுக்க மாட்டார். அவர் மரணிக்கும் தருவாயில கூட உயில் எழுதுறாரு, நான் என்னுடைய தலைமாட்டில் வந்து நான் தொப்பி தச்சு குரானை என் கையால் எழுதி சேமித்த பணம் இருக்குது, அந்த பணத்தை வச்சு தான் என்னுடைய ஜனாசை அடக்கம் பண்ணார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஷாஜஹான், ஷாஜஹானுடைய அடக்கஸ்தலம் தாஜ்மஹால். தாஜ்மஹாலில் தான் ஷாஜஹான் மும்தாஜ் அடக்கப்பட்டிருக்குது, ஷாஜஹான் அடக்கப்பட்டிருக்கிறான். அதே மாதிரி ஹுமாயூன், ஹுமாயூன் வந்து டெல்லியில் பார்த்தீங்கன்னா நிசாமுதீனில் ஒரு பெரிய ஹுமாயூன் மக்பரான்னு சொல்லி ஒரு பெரிய அழகான பில்டிங். அதாவது தாஜ்மஹால் வெள்ளையாக இருக்குது, அது சிவப்பாக இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும், ரொம்ப அழகு. இன்றைக்கி வந்து டூரிஸ்ட் பிளேஸு, அங்கே தான் ஹுமாயூன். ஆனால் aurangzeb உடைய கல்லறையை பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அவர் இந்த ஆடம்பரத்தெல்லாம் விரும்பாதவர். அவருடைய தந்தையை ஜெயிலில் போட்டார், தந்தையை ஜெயிலில், அம்மா தந்தையை ஜெயிலில் போட்டார், ஷாஜஹானை ஜெயிலில் போட்டார் aurangzeb. ஏன் போட்டார் அப்படின்னு சொன்னால், அந்த அளவு ஒரு ஆடம்பர பிரியன், பைத்தியக்காரன் ஷாஜஹான். ஒரே கட்டடங்கள் கட்டுறது, பில்டிங் கட்டுறது, தாஜ்மஹால் மாதிரி காசை போட்டு இந்தியாவுடைய மக்களுடைய காசை போட்டு நாசமாக்குறது, இப்படி இருந்து எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தாரு இவர். இவர் கேட்கல. என்ன பண்ணாரு, தனக்கு முன்னாடி இருந்த ரெண்டு அண்ணனுங்களும் அப்படி தான் இருந்தார். அந்த அண்ணங்களையும் அரெஸ்ட் பண்ணிட்டு ஒரு நல்ல ஆட்சி கொண்டு வரணுமே தானே இவர் கண்ட்ரோலில் கொண்டு வந்தார். கடைசியில் அத்தாவை தந்தை என்ன பண்ணாரு, தாஜ்மஹால் பக்கத்திலேயே ஃபத்தேபூர் சிக்கரியில் ஒரு ஜெயிலில் போட்டு அவர் ஜன்னலை திறந்து விட்டு வீட்டை வீட்டில் வச்சு அவர் எல்லாம் நல்லபடியாக கவனிச்சிங்க, வயசான காலத்தில் அவர் கட்ட தாஜ்மஹாலே பார்த்துக்கிட்டே மூத்தாகட்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஆக்ரால தான் சிறையில் வச்சார், ஃபத்தேபூர் சிக்கரியில். அதனால் வந்து அவர் வந்து தந்தையை சிறைப்பிடித்தது உண்மைதான். காரணம் என்ன, தந்தை ஆடம்பர பிரியர், மக்களுடைய காசை வரி காசெல்லாம் அநியாயத்து செலவு பண்ணுறான், நல்லபடி ஆட்சி நடத்தணுங்கிறதுக்காண்டி தந்தையை அரெஸ்ட் பண்ணி சரி தாஜ்மஹாலை கட்டணும் அதே பார்த்துட்டு சொல்லி ஆக்ராலே இந்த யமுனா நதி கரையில் ஆக்ராலே அவர் சிறை வச்சுட்டு இவர் ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தார்.
அதான் நம்ம ஆடம்பர பேர் இருக்கு, அதனால தான் அவங்க மேலே கோபமா?
அதனால தான் இவர் இப்போ ஏழை தாயின் மகன்ல இவருக்கு எப்படி அவரை பிடிக்கும்? ஏழை தாயின் மகன் பத்து இருபது லட்சம் ரூபாய் கோட்டு போடுறவர், மக்களுடைய வரி பணத்தை கொள்ளடிக்க மாட்டார், ஊழல் பண்ண மாட்டார், ஆனால் மக்கள் தாறுமாறு செலவு பண்ணுவார். இப்படிலாம் மக்கள் ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காருல்ல, அதுக்கு நேர் மாற்றமானவர் அவர். எல்லாத்துக்கும் மேலே சொல்றான் நான் உண்மையான முஸ்லீம் aurangzeb, அதனால பிடிக்காது அவர்.
சரி மௌலானா, இதில் இஸ்லாமியர்கள் மத்தியிலேருந்து ஒரு கேள்வி என்னன்னா, இவ்வளோ மோசமான ஒரு படம், ஒரு சா நீ இஸ்லாமியனா கூட எடுக்க தேவையில்ல, ஒரு மனிதனா கூட இப்படி படம் எடுக்கக்கூடாதுன்னு இருக்கும்போது அந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் இசையமைக்கிறாரு. அவரை பற்றி உங்கள் கருத்து என்ன மௌலானா?
அதாவது பொழப்புன்னு வந்துட்டா என்ன பண்ண முடியும்? கழுதைக்கு வாக்கப்பட்டால் உதப்பட்டு தான் ஆகணும், பேய்க்கு வாக்கப்பட்டால் புணம் தின்னு தான் ஆகணும். நான் பேயை கல்யாணம் பண்ணிட்டேங்க, அது புணம் திங்கணும் நான் திங்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? நானும் தின்னு தான் ஆகணும். கழுதைக்கு வாக்கப்பட்டேன் உதப்படணும்னு சொல்லணும், உதப்பட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி ஏஆர் ரஹ்மான் பேய் மாதிரி கழுதை மாதிரி இசையை கையில் எடுத்துட்டாரு, அது உதப்பட்டு தான் ஆகணும். அவர் அங்கே போய் இசை அமைக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார். அவர் கேட்டால் கூட ஏன் தொழில் நான் செஞ்சுட்டு போயிடுறேன் அப்படிங்குவார். அதனால் அது அவருக்கு தொழில், அது அவருக்கு ஹராமான தொழிலை கையில் எடுத்தவர் அப்புறம் ஹராம் என்ன ஹலால் என்ன, அதனால் அதெல்லாம் பெரிய விஷயமா நம்ம பேசக்கூடாது.
இல்லை, இங்கே ஒரு இலங்கை சார்ந்த ஒரு படம் எடுக்கும்போது கூட தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய எதிர்ப்பு. இங்கே உள்ள நடிகர்கள் கூட நான் அந்த படம் நடிக்க மாட்டேன் அப்படி ஒரு உறுதியில் இருக்கிறாங்க. அது கூட இங்கே இல்லையே அப்படின்னு ஒரு சில மக்களோட கேள்வி.
அதுக்கு அதுக்கு கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் ஏஆர் ரஹ்மானுக்கு அவருக்கு என்ன மாதிரி அழுத்தமோ, இந்த படத்துக்கு நீ மியூசிக் போட்டு தான் ஆகணும், இல்லைன்னா ஒன்று அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், ஏதாவது அழுத்தங்கள் இல்லை உனக்கு இடி ரைடு வந்துடும் அப்படின்னு அழுத்தம் கூட இருக்கலாம். அதனால் அவருக்கு என்ன நிர்பந்தம்னு சொல்ல முடியாது நமக்கு.
சரிங்க மௌலானா, இந்த ஒரு குறுகிய நேரத்தில் குறிப்பாக aurangzeb ரஹ்மத்துல்லாஹி அவங்கள பற்றி ரொம்ப அழகான தெளிவுபடுத்துனீங்க. ஏன்னா பல முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் மத்தியில் இந்த ஒரு கேள்வி இருந்தது, அதனால தான் இந்த தலைப்பில் உங்கள்கிட்ட கேட்டிருந்தோம். நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி.
நான் நான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக முஸ்லீம் அல்லாத நண்பர்கள் சொல்கிறேன், aurangzeb உடைய உண்மை வரலாற்றை படிங்க. இவனுங்க எழுதுனது பூரா பொய். உண்மை வரலாற்றை படிங்க. ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியிலேருந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி வரைக்கும் எல்லா பல்கலைக்கழகங்களும் பெரிய பெரிய வல்லுநர்களாம் aurangzeb ஐ பற்றி உண்மையான வரலாறு எழுதியிருக்காங்க, அதை படிங்க. அவரை மாதிரி ஒரு ஆள் இந்தியாவில் தொடர்ந்து ஆட்சியாளர் இருந்திருந்தால் இந்தியா நிலைமை எங்கேயோ போயிருக்கும். ஆனால் இது இந்த இந்த அயோக்கியர்களுக்கு, ஆர்எஸ்எஸ் அயோக்கியர்களுக்கு அவரை பிடிக்காதனால வரலாற்றை திருச்சி எழுதுறாங்க. ரெண்டாவது, நான் சொன்ன அந்த இந்த என்ன சொல்கிறது, அந்த அந்த கோயில் காஜி காசி, நான் சொன்ன அந்த காசி விஸ்வநாதர் ஆலயத்திலே வரலாறு வந்து உண்மையான வரலாறு. யாராவது வேணும்னு தொடர்பு கொள்ளணும், அந்த ஆதாரத்தை தரோம்.
சரிங்க மௌலானா, நிகழ்ச்சியில் கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.